வணக்கம். ஆயுத பூஜை மற்றும் தொடர் விடுமுறையை முன்னிட்டு தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் மூலம் சிறப்பு பேருந்துகள் இயக்கம். திருவண்ணாமலை, திருச்சி, கும்பகோணம், மதுரை, திருநெல்வேலி, நாகர்கோவில், கன்னியாகுமரி, தூத்துக்குடி, கோயம்புத்தூர், சேலம், ஈரோடு, திருப்பூர் ஆகிய இடங்களுக்கு ஒன்பது பத்து ஆகிய தேதிகளில் ஆயிரத்தி நூற்றி ஐந்து பேருந்துகள் இயக்கப்பட உள்ளது. இது சென்னை கீழம்பாக்கத்திலிருந்து இயக்கப்பட உள்ளது. திருவண்ணாமலை, நாகை, வேளாங்கண்ணி, ஒசூர், பெங்களூரு ஒன்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் பத்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகிய நாட்களில் முந்நூறு பேருந்துகள் இயக்கப்படும். இந்த பேருந்துகள் சென்னை கோயம்பேட்டிலிருந்து இயக்கப்படுகிறது. ஒன்பது பத்து ஆகிய தேதிகளில் நூற்றி பத்து சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளது. இது பெங்களூரு, திருச்சி, ஈரோடு மற்றும் கோயம்புத்தூர் ஆகிய இடங்களில் இருந்து பல்வேறு இடங்களுக்கு இருநூறு சிறப்பு பேருந்துகள் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த பேருந்துகள் சென்னை மாதவரத்திலிருந்து இயக்கப்பட உள்ளது.